இங்க நடக்கக்கூடிய பூஜா முறைகளை பற்றியும், இந்த பூஜை முறைகள் இங்க எத்தனை வருஷமா கடைபிடிக்கப்படுது, இந்த ஆலயம் இந்த இடத்துல அமைஞ்சு எத்தனை வருஷம் ஆகுது அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
முன்னோர்கள் வழிபட்ட கோயில்னு சொன்னோம் இல்லையா, அங்கிருந்து நான் அங்கே அங்கேயும் காலபைரவருக்கு கோயில் அமைச்சோம். அது சிறு சிறு வயதுல. அங்கிருந்து இங்க வந்து நாம இன்றைக்கு பனிரெண்டு ஆண்டுகள் ஆகுது. இந்த பனிரெண்டு ஆண்டுகள்ல முதல் முதல்ல இங்க வந்து நான் சாதாரணமா ஒரு வனப்பகுதியா இருந்தது, ஒரு குடில் அமைச்சு அந்த இடத்துல எங்க பெரியவங்க வழிபட்ட சீத்த பைரவர்னு சொல்லக்கூடிய பைரவமூர்த்தி சின்ன, இப்ப நீங்க கருவறையில பார்க்க முடியும், அந்த பைரவமூர்த்தியை கொண்டு வந்து வச்சு வழிபாடுகள் தொடங்கி இன்னைக்கு பனிரெண்டு ஆண்டுகள் ஆகுது. இங்க நம்ம வடமொழியில வழிபாடு செய்தால் இது எளிய மக்களுக்கு புரியாது அப்படின்றதுனாலையும், நம்ம பகுதியில பெருசா வேத பாடசாலையோ வேதம் உணர்ந்த அந்தணர்களோ இல்லை சிவாச்சாரியார்களோ யாருமோ நம்ம பகுதியில உங்களுக்கு இந்த இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும். பொதுவா நம்ம மாவட்டத்திலே அதிகமா இல்லை. அப்படி இருக்கும்போது வடமொழி வழிபாடு மக்களுக்கு புரியாது அப்படின்ற காரணத்தினால நம்ம தாய்மொழி வழிபாடு செய்யணும்னு சொல்லி திருமுறைகள் சார்ந்து ஓதுவாமூர்த்திகள் எல்லாம் அழைச்சிட்டு வந்து இங்க நம்ம தமிழ் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொன்னோம். தமிழ் வழிபாடு நாம செய்யறோம் அப்படின்றதுக்காக வேத ஆகமங்களுக்கு நாம விரோதமா நாம் வழிபாடு செய்யல. அது என் மொழி இல்லை, அது எனக்கு புரியாது, அதை தெரிஞ்சவர்களும் இங்க யாரும் இல்லை அப்படின்றதுனாலையும் எனக்கும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு குரு அப்படின்ற இடத்துல யாரும் இல்லை, எனக்கு நாமளையார் தான் இல்லாம. அதனால இங்க நம்ம தமிழ் மொழியில வழிபாடு செய்தால்தான் எளிய மக்களுக்கு போய் சேரும் அப்படின்றதுனால அடிப்படையா இந்த பகுதியில ஒரு ஆலயமோ முறையா ஒரு வழிபாடுகளோ ஒரு விழாக்களோ சமய நிகழ்வுகளோ எதுவும் நம்முடைய பைரவ நிலையம் உருவாக்கப்படுறதுக்கு முன்னாடி இந்த பகுதியில கிடையாது. அப்போ தாய்மொழி வழிபாடு தான் நம்முடைய சமயத்தவர்களுக்கு எளிமையா இருக்கும், கிராம மக்களுக்குன்னு சொல்லி புரியக்கூடிய வழி வழியில நம்ம நம்முடைய வழிபாடுகள், வேள்விகள், நம்முடைய இந்த ச சமய சடங்குகள் எல்லாம் இருக்கணும்னு சொல்லி நம்ம தமிழ் வழிபாடு ஆரம்பிச்சோம். திருமுறைகள் சார்ந்து தான் நம்ம கோயில்ல வழிபாடு. ஐந்து கால பூசையும் திருமுறைகள் சார்ந்து தான் இருக்கும். தேவைப்படுகின்ற போது ஒரு பெரிய வேள்விகள் எல்லாம் நடக்கும்போது அப்போ அந்த நேரத்துல அந்தணர்கள், வேதம் உணர்ந்த வேதம் படித்தவர்கள், கணப்பாடிகள், வேத பாராயணம் செய்யக்கூடிய சிவாச்சாரியர்கள் அழைச்சிட்டு வந்து ஒரு விழா காலங்கள்ல மட்டும் நம்ம அவர்களை வேத பாராயணம் செய்ய சொல்றது, அவர்களை கௌரவித்து அனுப்புறது.